பொள்ளாச்சியில் வீடு நிலம் விற்பனை நல ஆலோசகர் சங்க கூட்டம் நடைபெற்றது. kovai புறநகர் தெற்கு மாவட்ட வீடு நிலம் வீட்டு மனைகள் விற்பனை நல ஆலோசகர் சங்கத்தின் 8ஆம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சி பொள்ளாச்சி கோட்டூர் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் சாகுல் ஹமீது தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, ஆனைமலை, வால்பாறை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்கள் கலந்து கொண்டனர். தமிழகம் முழுவதும் சுமார் 30 லட்சம் பேர் ரியல் எஸ்டேட் தொழிலை நம்பியுள்ளனர். கடந்த 2.5 ஆண்டுகளாக இத்தொழில் பெரும் நஷ்டத்தை சந்தித்து வருகிறது. குறிப்பாக வீட்டு மனைகள் பிரிக்கும் போது வேளாண் துறையில் தடையில்லா சான்றிதழ் பெறுவதற்கும் நகர்ப்புற ஊரக வளர்ச்சித் துறையில் வீட்டு மனைகள் பிரிப்பதற்கு அதிகாரிகள் பல்வேறு இடையூறுகளை ஏற்படுத்தி வருகின்றனர். இதனால் இத்தொழில் அழிந்து வரும் நிலையில் உள்ளது. எனவே இத்தொழிலில் உள்ள இடர்பாடுகளை களைய தமிழக முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் இத்தொழிலை நம்பியுள்ள 30 லட்சம் பேரை நலவாரியத்தில் இணைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ஓசி வாங்கணும்னு சொன்னோன்னா வேளாண்மை துறையில் என்ஓசி வாங்கணும்னு சொல்கிறாங்க, பஞ்சாயத்து ஆஃபீஸில் என்ஓசி வாங்கணும்னு சொல்கிறாங்க, தாலுக்கா ஆஃபீஸில் என்ஓசி வாங்கணும்னு சொல்கிறாங்க. பலவேறு நடைமுறைகள் சிக்கல்கள் இன்றைக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு காடு லேஅவுட்டு கைட்லைன் வேள்வி பதிவு செய்யணும்னு சொன்னால் அதுக்கு ஏக்கராக்கு இவ்வளவு என்று ஒரு தீர்மானத்தையும் மறைமுகமாக செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த தொழிலே 30 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த 30 லட்சம் பேருடைய வாழ்வாதாரத்தை தமிழக முதலமைச்சருடைய கவனத்துக்கு நாங்கள் எடுத்து செல்கிறோம். இந்த 30 லட்சம் தொழிலாளர்களையும் இன்றைக்கு பொள்ளாச்சி தொகுதியில் ஏறத்தாழ ஒரு 2000 பேர் இருக்கிறார்கள். இவர்களுடைய அனைவரையும் தொழிலாளர் நல வாரியம் எங்களை இணைத்துக் கொள்ளுமாறும் தமிழக முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.